சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அருமையான ஒரு ரெசிபி தான். அதாவது இன்றைக்கி ரொம்பவே பேக் பெயின் ஜாஸ்தியாக இருந்ததுனால பாலக்கீரை இருந்தது, பாலக்கீரை thokku பண்ணிட்டேன். காலையிலுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு குருமா பண்ணியாச்சு. தோசைக்கும் அதுவே வச்சுப்போம், சப்பாத்திக்கும் அதுவே பண்ணிக்கலான்னு ஒரே குருமா வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து இந்த பாலக்கீரை thokku பண்ணிவிட்டு மசாலா ஆம்லேட் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ரொம்பவே பேக் பெயின் தாங்க முடியல அப்படின்ட்டு இன்றைக்கி சிம்பிளாக சமையல் முடித்தாச்சு. பாலக்கீரை வந்து குப்பை இலைகள்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த thokku பண்ணுறப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். thokku வந்து நமக்கு ஒன்று ஆரோக்கியமும் கூட, இன்னொன்று இந்த thokku வந்து இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து ஒரே கலவை சாதம் மாதிரி பண்ணிட போகிறேன். மீதி வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு மீதி எடுத்து வச்சாச்சு. இந்த thokku வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கும் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். thokku பண்ணதுக்கு மசாலா வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த பத்து சின்ன வெங்காயத்தை நான் ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்து வறுக்கும் போதே அந்த நம்ம சேர்த்த பருப்புகளும் நல்லா ரோஸ்டாகி வந்துடும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம பாலக்கீரை வந்து செய்கிறப்போ அந்த பாலக்கீரையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொக்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காரசாரமாக டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம ம ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ மசாலா வந்து வறுத்ததை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தொக்குனால நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமும் கூட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தொக்குனாலே கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் சேர்க்கணும். பாலக்கீரையுமே பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எந்த அளவுக்கு நம்மளால் பொடியாக நறுக்க முடியுமோ நறுக்கி எடுத்து வ வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னொன்று, நம்ம குழந்தைங்களுக்கு சாதம் இதிலே தான் நான் கிளற போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சம் கடலை ப அதாவது வறுத்த நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். வறுத்த நிலக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த நிலக்கடலையும் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ மசாலா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி கலந்து இப்போ அந்த எண்ணெயில் ஊற்றிடுங்க.
மிக்சி ஜாரில் மசாலா ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அலசி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. keerai பார்க்கும்போது அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். keerai வெந்து வரும்போது அதோடய குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிடும். keerai நம்ம பாலக்கீரை தான் இந்த மாதிரி thokku பண்ணணும்னு இல்லைங்க. எந்த keerai வேணாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலாவோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது இப்போ நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஏன்னா கடலைப்பருப்பு துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் கீரையை அள்ளி சேர்த்துடுங்க. பாலக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால நான் இன்றைக்கி thokku பண்ணிட்டேன். பாலக்கீரை நான் எப்போவுமே பருப்பு கூட்டு பண்ணுவேன். இன்றைக்கி எனக்கு thokku சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு பண்ணிட்டேன். குழந்தைங்களுக்குமே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு அப்போ ஒரே சமையலாக பண்ணிடலாம். நமக்கு சில நேரங்கள் அப்படி தான் ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்க நேரங்களில் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம சமையல் முடிக்கணும்னு நினைப்போம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. எத்தனை வீடுகளில் வந்து அம்மாவுக்கோ அல்லது மனைவிக்கோ சப்போர்ட் பண்ணுற ஆண்கள் இருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களோட தேவைகள் நடந்தால் போதும்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு keerai வேகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிக்கடி கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. keerai வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்காது, கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும். அதனால் இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த டைமில் உப்பு சேத் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த ரா ஸ்மெல் போகிறதுக்காக நான் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா keerai கொஞ்சம் வேகலை, அதே சமயத்தில் மசாலாவோட வாடையும் இருந்துச்சு. அதனால் மசாலா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுனால ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த மாதிரி கொதித்து வரும்போது நல்ல தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இன்னுமே நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும், கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும், நல்லா சூப்பராகிடும். ஏன்னா ஆறி வரும்போது இன்னுமே நல்லா திக்காகும். நான் வந்து இன்றைக்கி பேக் பெயின் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சிம்பிளாக சமையல் முடிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த பாலக்கீரை thokku பண்ணினேன். பிள்ளைங்களுக்கு வந்து மசாலா ஆம்லேட் பண்ணிவிட்டு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். ஆனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக டேஸ்டியான பாலக்கீரை thokku ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைங்களுக்கு அளவாக சாப்பாடு கிளறதுக்கு கொஞ்சமாக அந்த கிரேவியை பா கடாயிலே வச்சுட்டேன். சாப்பாடு கிளறும்போது எங்களுக்கு இப்போ சாப்பிட்றக்கும் வேணும்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அதனால் கூடுதலாகவே கொஞ்சம் சாப்பாடு போட்டு நெய் நல்லா ரெண்டு ஸ்பூன் விட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். நல்லா கொஞ்சம் அந்த தண்ணி சுண்டி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் சாப்பாடு போட்டு கிளறணும் அப்படின்னா சுவையான பாலத்தொக்கு ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு வந்து டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா சாப்பாடை மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுடுவாங்க. நம்ம டேஸ்ட்டு அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மேகி கொண்டா நூடுல்ஸை கொண்டான்னு நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க. நம்ம என்ன செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்ற டிஃபனும் ஒரு தோசையும் நம்ம மதியத்துக்கு என்ன ரைஸ் பண்ணுறோமோ அதையே சாப்பிட்டுக்கிறாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லஞ்சுமே பேக் பண்ணியாச்சு. நல்லா பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நான் காலையில் தோசைக்கும் மதியம் ரைஸுக்கும் அதுதான் வச்சு சாப்பிட்டேன். இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவுமே பார்த்திங்கன்னா சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஹஸ்பண்டுக்காக தான் இந்த குருமா பண்ணினது. அவங்க இந்த தொக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. keerai thokku நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியானது கூட டேஸ்டியாகவும் இருக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.